கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி பர்கூர் மேற்கு ஒன்றிய அதிமுக கழகத்தின் சார்பில் அதிமுக கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் மக்கள் பணிகள் குறித்தும் பூத் கமிட்டியின் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் பர்கூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் EC Govindarasan ஏற்பாட்டில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினருமான கே. அசோக்குமார் MLA தலைமையில் பர்கூர் அசோக் மகாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக கழக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் KP Munusamy MLA கலந்து கொண்டு பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது KP Munusamy MLA பேசியதாவது: MGR, Jayalalithaa, Edappadi Palaniswami ஆகிய தலைவர்கள் மக்களுக்காக ஆட்சி செய்தனர். அம்மாவின் திட்டங்களை வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து திட்டங்களை கூறி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதிமுக சேலம் எடப்பாடி IT wing Tamilvanan, மாவட்ட துணை செயலாளர் சுமதி ராஜேந்திரன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் SM Mathaiyan, Bargur முன்னாள் நகர செயலாளர் துரை ராஜேந்திரன், நகர செயலாளர் கணேசன், மேற்கு ஒன்றிய பொருளாளர் பழனி, ரஜினி, காரக்குப்பம் ஊராட்சி, ஒப்பதவாடி ஊராட்சி, வல்லப்பாடி ஊராட்சி, கொண்டப்ப நாயனப்பள்ளி ஊராட்சி, அச்சமங்கலம் ஊராட்சி, மஜித் கொல்லஹள்ளி ஊராட்சி, மகாதேவ கொல்லஹள்ளி ஊராட்சி, காட்டகரம் ஊராட்சி ஆகிய ஊராட்சிகளை சேர்ந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் உள்பட 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.